Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா கார பணியாரம் தாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இதை செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். இல்லை டீ போகிற டயத்தில் கூட ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரவா கார பணியாரம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம், அரை கப்பு ரவை, ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேங்க. இஞ்சி துண்டுகள் சின்ன சின்னதாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கப்பு தயிர், பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள். ரவா பணியாரம் செய்கிறதுக்கு நான் இந்த கப் அளவு அரை கப்பு ரவா எடுத்திருக்கேங்க. வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு சின்ன கப்பு கொஞ்சம் லேசான புளிப்போட இருக்கிற அந்த தயிர் இது கூடயே சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தயிர். இது கூடவே அரிசி மாவு 2 ஸ்பூன் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே கலந்து கொடுங்க. நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம், பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இந்த அளவில் இருக்கணும், நல்லா தளர்வாக இந்த அளவில் இருக்கணும். இப்போ கலந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் அதுலேயே ஊறணும், அப்படியே இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா ஊறிட்டு இருக்குங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளார நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சாச்சுங்க. இது கூடவே இந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்தாச்சுங்க. இப்போ அரை ஸ்பூன் அந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, எடுத்து வச்சதை. அதுவும் நல்லா எண்ணெயில் கலந்து விடுங்க. இது கூடவே பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள் சேர்த்துருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இந்த பச்சை மிளகாய் பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க.
இது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே நான் வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம கேரட் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே கொத்தமல்லி தலைகளை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கேரட்டும் கொத்தமல்லி தலையும் லேசாக வதக்கி விட்டால் போதும். இப்போ ரவை நல்லா அந்த தண்ணியெலாம் ஊறி, ரவை தயிர் எல்லாமே நல்லா ஊறி சூப்பராக இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இறுகிருச்சு பாருங்கள். இந்த அளவில் தான் இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம தாளித்து வச்சதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. தாளித்ததை இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நம்ம எடுத்து ஊற்றுற அளவில் இருக்கணுங்க. பணியாரம் எடுத்து இப்படி எடுத்து ஊற்றுற அளவு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. கலந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றலாம். நல்லா கலந்தாச்சுங்க. இந்த பதத்தில் தான் இருக்கணும் மாவு. இதில் நம்ம வந்து சோடா உப்புலாம் சேர்க்கல. வேணும்னா நீங்கள் சோடா உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். நான் சேர்க்காம தான் செய்கிறேன். இப்போ குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு நான் என்னெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒவ்வொரு பணியாரமாக நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். இதே போல் எல்லாமே சேர்த்துட்டு காமிக்கிறேங்க. குழிப்பணியாரம் எல்லாமே ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. குழிப்பணியாரம் எல்லாமே ஊற்றியாச்சுன்னு ஹையில் வச்சிடாதீங்க, டக்குன்னு கருகிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வேக விடுங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சான்னு பார்க்க ஃபோர்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்திருக்குங்க. இப்போ ஒன்று எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
சூப்பராக வெந்திருக்கு. இதே போல் இதுவும் நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுட்டு காமிக்கிறேன். எல்லாமே திருப்பி போட்டாச்சுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். அது சிம்லேயே தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. அப்போ தான் மாவு உள்ள வரைக்கும் நல்லா வேகணும்ல, அதனால ஸ்லிம்லேயே வைங்க. நல்லா வேகட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே தட்டில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரவா கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி பணியாரம் நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செய்யலாம், இல்லை டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.